வணக்கம் மக்கா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தம்பியை வளர்த்து விடுங்க. நம்மளை போல் அவரும் வளர்ந்து பெரிய ஆளாகி நம்மளை போலவே தர்மமாகவும் வாழட்டும். நன்றி, வாழ்த்துக்கள்.
வணக்கம் மக்கா. உலக அளவில் ஃபேமஸான பிரியாணிகள்ல நம்ம சேலம் ஆர்ஆர் பிரியாணியும் சொல்லலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்லையும் சரி குவான்டிட்டிலையும் சரி பயங்கரமா வேற லெவல்ல இருக்கும். திருநெல்வேலி சேலம் ஆர்ஆர் பிரியாணியோட மூணாவது பிரான்ச் காவல்கிணறு பைபாஸ்ல மிக பிரம்மாண்டம் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு நாகர்கோவில் கன்னியாகுமரி இன்ஃபுளுசர்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. கூடவே நானுமே போயிருந்தேன். ஆறு வயசுல இருந்து உழைக்க ஆரம்பிச்சு தன்னோட உழைப்பால மட்டுமே நம்பி உயர்ந்த சேலம் ஆர்ஆர் பிரியாணியோட நிறுவனர் ஐயா அவர்களை சந்திச்சேன்.
வணக்கம், உங்கள் சேலம் ஆர்ஆர் தமிழ்செல்வன். நம்ம அன்பு தம்பி திருநெல்வேலி வள்ளியூர் காவல் கிணறு திறப்பு விழாவில் சந்தித்தேன். வாழ்க்கையில் முன்னேறணும் துடிக்கிறாரு. அவருக்கு என்னுடைய ஆசீர்வாதமும் வாழ்த்துலையும் தெரிவிச்சுக்கிறேன். எல்லா துறையிலையும் நல்லவங்க கெட்டவங்க இருப்பாங்க. நம்ம வாழ்க்கைக்கு எது தேவைங்கிறத எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கோம்.
சேலம் ஆர்ஆர் பிரியாணியோட திருநெல்வேலி பிரான்ச்சுக்கு நம்ம தான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்றதுனால சார் கூட பேசுறதுக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப நேரம் கிடைச்சது. சார் பர்சனலாகவே நிறைய விஷயங்கள் என் கூட ஷேர் பண்ணாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வணக்கம் மக்காவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.